அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான ரகசியம். அதாவது வந்து நம்ம எப்பயுமே ஆறாம் இடம், எட்டாம் இடம், பனிரெண்டாம் இடத்திற்குடைய கிரகங்களையும் ஆறு எட்டு பனிரெண்டுக்குடைய ஸ்தானங்களையும் நம்ம எப்பயுமே வெறுத்துக்கிட்டு தான் இருப்போம், வெறுப்போம். அப்போ இந்த ஆறாம் இடத்தை வைத்து ஒரு வெற்றி பெறும். ஆறாம் இடத்தை வைத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வெற்றி பெறுவதற்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மூணு நட்சத்திரங்களும், அதாவது வந்து ஆறு குடையவன் நின்ற நட்சத்திரம், எட்டு குடையவன் நின்ற நட்சத்திரம், பனிரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திரம். இந்த ஆறு குடையவன் நின்ற நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். அதாவது வந்து நம்மளை ஏமாத்துறவே, எப்பயுமே ஏமாத்துறவன் ஒருத்தன் இருக்க தான் செய்வான். நம்ம ஏமாந்துட்டு தான் இருப்போம். நம்மளை போராட வைக்கிறது, நம்மளை வந்து நிம்மதி இல்லாமல் ஆக்கிறதுக்கு ஒருத்தன் இருக்கான்னா அது ஆறு குடையவன். எட்டு குடையவன் நோய், எட்டு குடையவன் நோய் அந்த ஆதிபத்தியத்தில் ஒரு ஒருத்தர் வரத்தான் செய்வாங்க. பன்னெண்டு குடையவன், பன்னெண்டு குடையவன் யார் சாரம் வாங்கியிருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தின் மூலமாக ஒரு தீமை நமக்கு வரும். எட்டு குடையவன் நின்ற நட்சத்திரத்தின் மூலமாக நமக்கு ஒரு தீமை வரத்தான் செய்யும். ஆறு குடையவன் நின்ற நட்சத்திரத்தின் மூலமாக தீமை வரத்தான் செய்யும். அந்த தீமை வரும், ஆனால் அதன் மூலமாக ஒரு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அதிர்ஷ்டமும் வரும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா அதை நம்ம ஒதுக்கி வந்து பயன்படுத்தாமலே இருக்கக்கூடாது. இப்போ ஒரு மனிதனுக்கு ஆறு குடையவன் என்ற நட்சத்திரத்தை வந்து நம்ம வலிமையாக்கிக்கிட்டே இருக்கணும். வலிமையாக்குதல் என்பது என்ன சொல்கிறான்னா, நீங்கள் என்ன நினைப்பீங்க, அதாவது வலிமையாக்குவது என்பது என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு நன்மை செய்கின்ற கிரகத்திற்குண்டான உணவை நம்ம சாப்பிடணும். நமக்கு தீமை செய்கின்ற கிரகத்து உணவை பிறர் சாப்பிட வைக்கணும்.
நமக்கு நன்மை செய்கின்ற கிரகத்துடைய உணவை நாம் சாப்பிடணும். நமக்கு தீமை செய்கின்ற கிரகத்தினுடைய உணவை பிறரை சாப்பிட வைக்கணும். இவ்வளோ தான் நீங்கள் செய்ய போகிறீங்க, வேற ஒன்றும் செய்யவே இல்லை. அப்போ ஆறுக்குடையவன் நின்ற நட்சத்திரத்தை வைத்து என்ன செய்யலாம்? இப்போ ஒருத்தர் ஆறுக்குடையவர் ஆறுக்குடையவன் ஆறுக்குடையவன் ஒருத்தருக்கு ஆறுக்குடையவன் சுக்கிரனுடைய தோஷத்தில் வந்து இருக்கான். ஆறுக்குடையவன் சுக்கிரனுடைய தோஷத்தில் வந்து இருக்கிறான். ஒரு மனிதனுக்கு ஆறுக்குடையவன் நின்ற நட்சத்திரம் சுக்கிரனுடைய தோஷத்தில் இருக்கிறது. அப்போ வந்து என்ன சொன்னான்னா, உங்களை வந்து இந்த ஆறுக்குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்குடையவன் சுக்கிர தோஷத்தில் இருப்பதனால் சித்திர நட்சத்திரத்தில் உங்களை ஒருத்தன் தேடி வருவான். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திருவோண திருவோ திருவாதிரை நட்சத்திரத்திலே ஒருத்தன் தேடி வருவான். திருவாதிரை, சித்திரை, திருவோண நட்சத்திரத்தில் உங்களுடைய ஆறுக்குடையவன் சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் நின்றால் இவர் இவர்கள் வந்து என்ன சொல்றேன்னா, இவர் இவர்கள் இந்த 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 இதில் வந்து என்ன சொல்கிறேன்னா, ஒரு கண்டென்ஸை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இது ஒரு கணிதம் தான். நமக்கு இவர்கள் வந்து என்ன சொன்னா, இவர்கள் வந்து வந்து நம்மகிட்ட வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா வந்து என்ன சொன்னால் கராராக பேசுவார்கள். அப்போ கராராக பேசக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் வந்து நமக்கு என்ன சொல்கிறாங்க, எதுக்கு இவன்கிட்ட பிடிச்சிட்டு வம்பு அப்படிங்கிற எண்ணங்க தான் இருக்கும். ஆனால் இவர்கள் அந்த கராராக பேசுவது நமக்கு ஆறுக்குடையவர்களாக இவர்கள் வருகின்ற காரணத்தினால தான். அப்போ இவர்களை நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னு நான் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும், இந்த உங்களுடைய ஆறுக்குடையவன் என்ன தோஷத்தில் இருக்கிறானோ அந்த தோஷத்திற்குண்டான நட்சத்திரங்கள், சுக்கிரனுடைய தோஷம் அப்படின்னா பரணி, பூரம், பூராட நட்சத்திரத்தில் வருவான். அந்த தோஷமுடைய நட்சத்திரமாகிய சித்திரை, திருவாதிரை, திருவோணம் இந்த ஆறு நட்சத்திரத்தில் வரத்தான் செய்வாங்க. இவர்கள் கண்டிப்பாக இவர்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா அந்த பேச்சுத்தன்மைகள் வந்து உங்களை வந்து என்ன சொன்னே, எதுக்கு இவங்க கூட பிரச்சனையை வச்சுக்கிட்டு கழுதை பிடிச்சி ஜாதகத்தை பார்த்தோமா அனுப்பி விட்டோமா, ஏதோ ஒரு ரூபத்தில். இது வந்து நீங்கள் என்ன பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னாலும் உங்களுடைய ஆறுக்குடையவன் என்ன நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கிறானோ அந்த தோஷத்திற்குண்டான நட்சத்திரக்காரர்கள் அந்த தோஷமுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், பரணி போகிற நட்சத்திரம்லாம் வருவாங்க. இந்த ஆறு பேர் வர்றவங்க இவங்களை இருத்தி உட்கார வச்சிடணும். உட்கார வச்சு வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எப்படி இருத்தி உட்கார வைக்கணும்? இவங்க அப்படி ஆக்டிவேஷன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுக்கு ஆக்டிவேஷன் என்று சொல்லக்கூடிய இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு டாம்பிகமாக இருந்தாலும் இவன் படக்குன்னு என்ன சொன்ன உள்ள விழுந்துருவான். நமக்கு ஆறுக்குடையவன் என்ன என்ன வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய ஆறுக்குடையவன் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா நமக்கு பணம் கொடுக்குறவன்ல, நம்மளுடைய தொழிலுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பணம் கொடுக்குறவன். ஆறாம் இடம் ஆறுக்குடையவன் எந்த நட்சத்திரத்தில் நின்னாலும் அந்த நட்சத்திரத்திற்குண்டான தோச நட்சத்திரங்களும் அந்த நட்சத்திரங்களும் நமக்கு பணத்தை கொடுக்கும். அந்த பணத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இவர்களிடம் தந்திரமாக பேசணும். இந்த ஆறு நட்சத்திரம் உங்களுக்கு நான் ஒரு சொல், உங்களுடைய நான் ஆறுக்குடையவன் சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரமாக இருந்தால் சுக்கிரனுடைய தோஷமுடையவர்கள் தோஷமுடைய நட்சத்திரமும் சுக்கிரனுடைய நட்சத்திரங்களும் உங்களுக்கு நீங்கள் தந்திரத்தால் அவர்களிடம் என்ன சொல்கிறான்னா எல்லாம் நடக்கும், கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லி வந்து அவர்களை சமாளித்து அவர்களிடம் நீங்கள் பணத்தை கறந்துடலாம். அப்போ ஆறுக்குடையவனுடைய அந்த ஆறுக்குடையவன் நின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான உணவை நீங்கள் தானம் பண்ணிகிட்டே இருக்கணும். ஆறுக்குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை நீங்கள் தானம் பண்ண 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 என்ன நடக்கும்? உங்களுக்கு பணம் வரும், உறுதியாக பணம் வரும். அதை நம்ம செய்ய மாட்டோம். அப்போ எப்பயுமே ஆறுக்குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை நீங்கள் தானம் பண்ணினால் உங்களுக்கு பணம் வரும். தந்திரத்தால் வெற்றி பெற்று விடலாம். அவர்கள் உங்களை வந்து மிரட்டும் தொனியில்தான் உங்களுடைய ஒரு வேலை பார்க்கிற இடத்திற்கு வருவாங்க. அப்போ நீங்கள் அந்த மிரட்டுறதை பார்த்து வந்து பயந்துடாதீங்க. ஏன்னா மிரட்டுறவன் உள்ளே விழுகிறதுக்கு தான் வருவான். ஓகேவா? இதை ஆறுக்குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை தானம் பண்ணணும், நாம் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி திடீர் பணம் வரணும். திடீர்னு ஒரு பணம் வந்து எதிர்பார்க்கல பணம் வரணும் அப்படின்னா எட்டுக்குடையவன் நின்ற நட்சத்திரத்து எட்டுக்குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை எட்டுக்குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை தானம் பண்ணணும். அது உணவாக இருந்தாலும் சரி, பழமாக இருந்தாலும் ஒரு மனிதன் தானம் பண்ணினால் அந்த எட் எட்டுக்குடையவர் நின்ற நட்சத்திரம், இப்போ ஒருத்தர் எட்டுக்குடையவர் மூல நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். மூல நட்சத்திரத்துக்கு என்ன தோஷம்? செவ்வாய் தோஷம். அப்போ செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்து பிற நட்சத்திரத்திற்குடையவர்களும் நம்மளுடைய தொடர்புக்கு வருவார்கள். அப்போ நம்ம தொடர்புக்கு வரும்போது அவர்கள் அந்த எட்டாம் இடத்துக்கு உண்டான ஆதிபத்தியத்தில் தான் நம்மளை வந்து என்ன இது பண்ணுவாங்க, த்ரெட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். பயந்து விடக்கூடாது. நாம் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒன்றுமே செய்யக்கூடாது, ஒன்றுமே செய்யக்கூடாது. இப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து உங்களை உங்களுடைய ஆறு குடையவர் நின்ற நட்சத்திரம், எட்டு குடையவர் நின்ற நட்சத்திரம், ஓகேவா? ஆறு குடையவர் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான தோஷம் தோஷத்துக்குடையவர், ஆறுக்குடையவர் நன் உன்ற நின்ற நட்சத்திரத்துக்கு உண்டானவர். அப்போ ஆறு நட்சத்திரக்காரர் சுக்கிரனுடைய தோஷம் அப்படின்னா பரணி பூரம் பூரம் பூராடம். சுக்கிரனுடைய தோ சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் அப்படிங்கும்போது என்ன சொன்னா வந்து திருவாதிரை, சித்திரை, திருவோணம், இந்த ஆறு நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு ஒரு தொழில் விஷயமாக எது விஷயமாக வந்தாலும் உங்களுடைய ஆறுக்குடையவன் நின்ற நட்சத்திரம், இப்போ திருவாதிரைனே வச்சுக்கிடுங்க, அதுதானே சுக்கிர தோஷம் உடையது. திருவாதிரைக்குண்டான வாழைப்பழத்தை வாங்கி டேபிளில் வச்சு சாப்பிடுங்க சார் அப்படின்னு கொடுத்துரும். சாப்பிடுங்க சார் அப்படின்னு கொடுத்தாச்சுன்னா காரிய வெற்றி ஆயிரும். சரி, எட்டுக்குடையவன் எட்டுக்குடையவன் நின்ற நட்சத்திரம், எட்டுக்குடையவன் நின்ற நட்சத்திரம் வந்து என்ன சொன்ன மூலமாக இருக்கிறது என்று சொன்னால், அப்போ எட்டுக்குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான செவ்வாய் செவ்வாயுடைய நட்சத்திரங்களும் செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரங்களும் வந்து என்ன சொன்னான்னா மொத்தம் ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் நாலு. எட்டுக்குடையவன் அந்த செவ்வாய் சாபம் பெற்றதும் செ செவ்வாய் தோஷமுடைய நட்சத்திர செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் வந்து மூணு. அப்போ ஏழு ஏழு நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய கண்டிப்பாக தொடர்பில் வருவார்கள், உறுதியாக வருவார். அப்போ என்ன செய்யணும்? கொய்யா பழத்தை வந்து வாங்கி வச்சுருக்கணும். வாங்கி இப்போ தான் சார் வாங்கினது, ஒரு பழம் சாப்பிடுங்க சார்னா அவன் சாப்பிடுதான் சாப்பிடலை, கையில் கொடுத்துருங்க வாங்கிக்கிடுவான். அவன் வாங்கிட்டாலே நமக்கு வெற்றி, ஓகேவா? அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதே மாதிரி பன்னிரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திரம். இப்போ பன்னெண்டு குடையவன் ஒருத்தனுக்கு வந்து அனுசத்தில் போய் உட்காந்துருக்கான்னு வைங்க. அப்போ அனுசத்தில் போய் உட்கார்ந்து உட்கார்ந்துருந்தால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீ நீங்கள் அனுசத்திற்கு உண்டான அந்த பொருள், அனுசத்திற்கு உண்டான பொருள் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொ என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் எதை அந்த நபரிடம் வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அனுசத்திற்கு உண்டான இதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சப்போட்டா பழம். அனுசத்திற்கு வந்து சப்போட்டா பழம்.
நொங்க வந்து மேக்சிமம் அந்த கையில் கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எவனும் இருக்கட்டும் சார் பரவாயில்ல சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும், அந்த சப்போட்டா பழம் என்ன அனுசம் என்னென்ன என்ன அனுசம் என்ன சொன்னான்னா, அனுசத்தில் போய் உங்களுடைய பன்னெண்டு குடை இருக்கான்னா அனுசம் சூரியனுடைய தோஷம் உடைய, அப்போ சூரியனுடைய நட்சத்திரங்கள். அப்போ வந்து என்ன சொன்னாங்க, சூரியனுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரங்கள் இவர்கள் வருவார்கள். அப்போ உங்கள் தொழில் ஸ்தாபனத்தில் வந்து தொழில் சிறப்பாக ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பார்க்குறவங்க, அதற்கடுத்து என்ன சொல்கிறாரு, என்ன பிஸ்னஸ் பார்க்குறவங்களா இருந்தால், ஜோதிடம் பார்க்குறவங்க எல்லாருமே யாராக இருந்தாலும் நீங்கள் தானம் பண்ண வேண்டிய பொருள் உங்களுடைய ஆறுக்குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான பொருளும் எட்டுக்குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான பொருளும் உங்களுடைய பனிரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவு உணவு அப்படிங்கிறதோட கையை கழுவணும், பழங்கள் வச்சிருக்கணும். இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் வச்சுருங்க. வச்சிருந்து வர்றவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இந்தாங்க சார் சாப்பிடுங்க, இப்போ தான் வாங்கிட்டு வந்தாங்க, நீங்கள் ஒன்று சாப்பிடுங்க அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் சிறப்பான வெற்றி கிடைக்கும். ஆறு குடையவன் எட்டு குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான பழங்களை எவன் ஒருவன் தானம் பண்ண பண்ண என்ன நடக்கும் என்று சொன்னால் தந்திர வெற்றி கிடைக்கும், திடீர் திடீர் வெற்றி கிடைக்கும், திடீர் வெற்றி கிடைக்கும். ரெண்டாவது வந்து என்ன சொன்னா அந்த அதிர்ஷ்ட வெற்றியும் கிடைக்கும். அதிர்ஷ்டம் இந்த மூணுமே ஒரு விதத்தில் வந்து நன்மை செய்யக்கூடியது தான். பொருளாதார ரீதியில் நன்மை செய்யக்கூடியது. பொருளாதாரம் அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு என்பது என்னது? பொருளாதாரம் தான். அப்போ இவங்ககிட்ட வந்து என்ன சொல்கிறான்னா பொருளாதார உறவை வைத்து கொள்ளலாம். ஆறு எட்டு பன்னிரெண்டு நட்சத்திரக்காரர்களோடு பொருளாதார உறவை வைத்து கொள்ளுங்கள். ஏன்னா அவனுக்கு அதை ஈஸியாக கொடுத்துருப்பான். உயிர்காரகம் என்று சொல்லக்கூடிய மனதோடு மனது, உடலோடு உடல் உரசக்கூட செஞ்சிடக்கூடாது, உங்களுக்கு ஆபத்து வந்துடும். ஆறு எட்டு பனிரெண்டு நட்சத்திர நட்சத்திர நட்சத்திரம் இருக்கு இல்லையா, உங்களுடைய நட்சத்திரத்திற்கு உங்கள் எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான தோஷத்திற்குண்டான நட்சத்திரங்களும் அந்த தோஷத்திற்குண்டான நட்சத்திரம். இப்போ ஒரு சின்ன விளக்கம் சொல்லுங்க. ஒருத்தருக்கு வந்து திருவாதிரையில் வந்து ஆறு குடையவன் உட்கார்ந்துருக்கார், அதுக்கு என்ன சொல்கிறோம்? சுக்கிரனுடைய தோஷம். அப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரங்களும் சுக்கிரனுடைய தோஷம் பெற்ற இந்த ஆறு நட்சத்திரக்காரர்களிடம் பொருளாதார உறவை வைத்துக் கொள்ளலாம்.
பொருளாதார உறவை வைத்து கொள்ளலாம். ஆனால் ரொம்ப எஃபெக்ஷன், எஃபெக்ஷன்னா அவங்களுடைய இன்க்ளூடிங் என்று சொல்லக்கூடிய அந்தரங்கத்தில் போய் நீங்கள் வந்து தலையிடக்கூடாது. ஏன்னா அவனுக்கு பொருள்காரகத்தை கொடுக்கறதுக்கு உண்டான தகுதி உண்டு. உயிர்காரகத்தை உங்கள் உங்கள்கிட்ட வந்து அவன் அவனுக்கு நீங்கள் வந்து என்ன சொன்னால் டச்சபிலிட்டி ஆகிட்டீங்கன்னா நீங்கள் என்ன ஆவீங்க? கர்மந்தான். இதனால தான் தெரியாமல் இதனால தான் தெரியாமல் இப்போ என்ன சொல்கிறான்னா, ஒருத்தருக்கு சுக்கிரனுடைய தோஷத்துலவே ஆறு குடையவர் உட்காந்துட்டார். அப்போ யார்? திருவாதிரை, சித்திரை, திருவோண நட்சத்திரக்காரர்களும் சுக்கிரனுடைய நட்சத்திரமாகிய பரணி போரும் போராட நட்சத்திரக்காரர்களிடம் நீங்கள் பொருளாதார ரீதியில் டச்சபிலிட்டி வச்சுக்கிடலாம், உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். உயிர்காரகம் சார்ந்த அவன் குடும்பத்தில் உன் பொண்டாட்டி என்ன செய்கிற, உன் பிள்ளை என்ன செய்கிற, நீ என்ன செய்கிற, ஆஹோ ஐயோஹோ அப்படின்னு கும்மி அடிச்சிங்கன்னா நீங்கள் ஆப்படிக்கப்படுவீர்கள். அந்த ரோகம் உங்களை பிடிச்சு உடல் ரீதியாக பிணிவீடைகளை கொடுத்து உங்களை வந்து என்ன சொல்கிறாங்க, சாகடிச்சிடும். எட்டுக்குடையவன் என்ற நட்சத்திரம், அது என்ன தோஷம்? தோஷத்துக்கு உண்டான நட்சத்திரம், அந்த தோஷம் சார்ந்த நட்சத்திரம் இத்தனை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பாதிப்பை கொடு. அதே மாதிரி தான் பன்னிரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திரம் என்ன தோஷமோ தோஷ நட்சத்திரமும் அந்த தோஷத்துக்குண்டான கிரகத்துக்குண்டான நட்சத்திரங்களும் உங்களை பாதிக்கும். நீங்கள் இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு குடையவர்களோடு நட்சத்திர நட்சத்திரம் நின்றவர்களோடு பொருளியல் ரீதியான உறவை வைத்து கொள்ளலாம். உடல் மனத்தை டச் பண்ணிடக்கூடாது. பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு சம்ஹாரம் உறுதி, சம்ஹாரம் உறுதி. நீங்கள் பெரிய பாதிக்கப்பட்டவர்கள் பூரா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த மாதிரி தான் பாதிக்கப்பட்டிருப்பீங்க, இந்த மாதிரி தான் பாதிக்கப்பட்டிருப்பீங்க, அந்த பாதிக்கப்பட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து இது வந்து என்ன சொன்னான்னா ஒரு வைப்ரேஷன். இது வைப்ரேஷன். ஆறாம் இடம் என்பது என்ன சொன்னால் பன்னெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும். ஓகேவா? எட்டாம் இடம் என்ன சொல்கிறான்னா பன்னெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும். சரியா? பன்னெண்டாம் இடத்தும் பன்னெண்டாம் இடம் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த பன்னெண்டு எட்டு ஆறு எல்லாமே என்ன சொல்கிறான்னா வந்து மனம் உடல் சார்ந்ததில் வந்து திடீரென்று தீப்பற்றி எரியக்கூடியது. பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நம்ம நன்மையை பெற்றுக்கொண்டு அப்படியே வந்து என்ன சொன்னான்னா வாழைப்பழத்தை தின்னமா தொலியை தூர போட்டுட்டோமா அப்படிங்கிற மாதிரி வந்துடணும். இல்லைன்னா கடையில் கறி சாப்பிடுகிறோம், அது இயற்கை. ஆனால் எலும்பை வந்து நீங்கள் என்ன சொன்னால் கழுத்தில் அப்படி தொங்க போட்டு நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்னு வந்தேன்னா இது மூணுமே நச்சிரும். அப்போ ஆறு எட்டு பன்னிரெண்டு நட்சத்திரங்கள் நம்மளுடைய ஜாதகத்தில் நின்ற நட்சத்திர காரர்கள் காரர்களோடு நாம் வந்து பொருளாதார உறவை வைத்து கொண்டு வந்தையா கொடுத்தையா போகும். இப்போ ஒருத்தர் வந்தார் வந்தார்னா சுக்கிரனுடைய சாபம் பெற்றவர். சுக்கிரனுடைய சாபம் பெற்றவர் அப்படின்னு சொல்லி வரும்போதே தெரிஞ்சு வச்சு இவர் தான் நமக்கு இன்னைக்கு இற தெரிஞ்சு வச்சு. அவருக்கு என்ன காரியத்தமாக வந்தாரோ அந்த காரியத்தை நல்லபடியாக முடித்து கொடுத்துட்டு துட்டை மட்டும் வாங்கிட்டு ஓகே thank you அப்படின்றோம். ரொம்ப நீங்கள் இன்க்ளூடிங்காக அவருடைய வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போனீர்கள் என்று சொன்னால் அந்த கர்மா உங்களை வந்து பாதிச்சிடும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு அற்புதமான ரகசியம். இதெல்லாம் வந்து புஸ்தகத்தில் நோட்டில் எங்கேயும் எழுதி வைக்கப்படவில்லை. அந்த ஆராய்ச்சி சார்ந்த விஷயத்தில் நாம் ஒவ்வொன்றையும் ஆராய்ச்சி பண்ண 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 என்ன சொன்னோன்னா இந்த மாதிரி இந்த மூளையில் விள விளையாடும் விளையாடும்போது அப்படியே வந்து நம்ம வந்து ஃபிட்டப் பண்ணிடணும். ஓகேவா? அதனால் ஆறு எட்டு பன்னிரெண்டு குடையவர்கள் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான பொருளை உங்களுடைய அலுவலகத்தில் வைத்து வருகின்ற கிளையண்டுகளுக்கு நீங்கள் வந்து தானமாக கொடுங்கள். ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடிய கிரகங்கள் உட்கார்ந்த நட்சத்திர தோஷம் நட்சத்திர தோஷம் ப்ளஸ் நட்சத்திரம் இவர்களிடம் பொருளாதார உறவை மட்டும் வைத்து கொண்டு கழட்டி விட்டணும். மனம் சார்ந்த உயிர் சார்ந்த எஃபெக்ட்னஸை போய் வந்து ஃபுட் பண்ணீங்கன்னா உங்களுடைய அழிவு உறுதி. கவனம் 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 என்று கூறி உங்களிருந்து இருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.